டாய்லெட் க்ளீன் பண்ண ஹார்பிக் வேண்டாம், இந்த ஒரு உருண்டை மட்டும் இருந்தால் போதும். எவ்வளோ கரை பிடிஞ்ச பாத்ரூமாக இருந்தாலும் பளிச்சுன்னு ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு உருண்டை மட்டும் போட்டிங்கன்னா போதும், உங்கள் டாய்லெட் நல்லா புத்தம் புதுசாக ஆயிருங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டாய்லெட் கிளீனர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திருக்கேங்க. மெயினானது இதில் கல்லுப்பு தான் சேர்க்கணும், தூள் உப்பு சேர்க்கக்கூடாது. கல்லுப்பு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனதும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது நார்மலாக நம்ம இட்லி மாவு தோசை மாவுக்கு போடுற அந்த பேக்கிங் சோடா ஆப்ப சோடா தான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்துனதுமே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எந்த டிட்டர்ஜென்ட் பவுடராக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இந்த பேக்கிங் சோடாவையும் உப்பையும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த டிட்டர்ஜென்ட் பவுடராக இருந்தாலும் சரி, அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ரின் பவுடர் தான் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரின் பவுடர் சேர்த்துனதும் இதில் வாசனைக்காக கம்ஃபோர்ட் அல்லது நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் டிஷ் வாஷ் அல்லது ஷாம்பு ஒரு பாக்கெட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி ஃபேப்ரிக் டிஷ் வாஷ் தான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு கம்ஃபோர்ட் அல்லது இந்த மாதிரி லிக்விடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா இந்த கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக உங்களால் எந்த அளவுக்கு கோலி சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிக்க முடியுமோ இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம செஞ்சு இருக்கிறது கண்டிப்பாக வந்து 1 வீக் அளவுக்கு இந்த உருண்டைகள் வரும். இதை வந்து நான் குட்டி குட்டியாக சின்ன சின்ன பாலாக வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு உருண்டை மட்டும் நம்ம டாய்லெட்டில் போட்டால் போதுங்க, நம்ம டாய்லெட் நல்லா புத்தம் புதுசாக ஆயிரும். நான் போட்ட அளவுகள் 7 நாளைக்கு வந்துச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஹேர்பிக் வாங்குகிற செலவுமே மிச்சமாகுங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. எனக்கு நான் போட்ட அளவுகளில் வந்து 7 உருண்டைகள் வந்துச்சு. இது நீங்கள் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பாத்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்குமே இந்த பவுட்ரு இந்த உருண்டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதே டப்பாவில் நான் இது எல்லாத்தையுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உருண்டைகள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வாங்குகிற ஜாமானத்தில் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு போகாதுங்க. இந்த ஒரு உருண்டை மட்டும் இருந்தால் போதும், நம்ம டாய்லெட் வந்து புத்தம் புதுசாக ஆயிரும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம செஞ்சு வச்ச பால் எல்லாத்தையுமே இந்த பாக்ஸ்லேயே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சைஸ் வச்சுக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு மீடியமான சைஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதை விட கம்மியாக குட்டி குட்டி உருண்டைகளாகவும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச உருண்டை ஒன்றே ஒன்றை மட்டும் எடுத்துக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் இந்த ஒரு உருண்டையை மட்டும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சி வந்துடும். இதை வந்து உங்களுடைய டாய்லெட் மேலே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா டாய்லெட் நல்லா புத்தம் புதுசாயிருங்க. அந்த அளவுக்கு நுர வரும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சு போய் எவ்வளோ வந்து டேட்டியாக இருக்குன்னு. இந்த ஒரு பால் மட்டும் அந்த கரை கீரை எல்லாத்தையுமே எடுத்துரும். இதை ஊற்றிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது 1 ஹவர் வந்து அப்படியே வந்து ஊற வச்சிடணும். பாருங்கள், நான் இப்போ வந்து இதை ஊற்றி விட்டுறேன். ஊற்றி விட்டுட்டு 1 மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் இந்த டாய்லெட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஃபுல்லாக வந்து அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளஷ்ஷை நம்ம அமுத்தி விட்டோம் அப்படின்னா அந்த கரைகள் எல்லாமே போய் டாய்லெட் வந்து புத்தம் புதுசாக ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டி உருண்டைகளாக செஞ்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் இதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி மேலே ஊற்றி நீங்கள் மார்னிங் கூட ஃப்ளஷ்ஷாக அமுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா புத்தம் புதுசாக எந்த ஒரு பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாக்கில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.